Dear friends, இன்றைக்கி ஒரு வேக்கண்ட் லேண்டுங்க. வேக்கண்ட் லேண்ட் வந்து 30 அடிக்கு 40 அடி, 1200 square foot land, vacant land. அதில் வந்து ஒரு 20 ஃபீட்டுக்கு பை 25 ஃபீட், 500 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒரு building கட்டுற டிசைன் ஒன்று பார்க்கலாங்க. எப்படின்னாங்க, இதுதான் ரோடு. இந்த பக்கம் இது ஒரு 30 அடி வேக்கண்ட் லேண்ட். லேண்டுடைய விட்த்து வந்து 30 அடி, இது வந்து லெங்த் வந்து 40 அடி. இப்போ இதில் வந்து வீடு கட்டுற இது பார்க்கலாம். இதில் வந்து வீடு, இது வந்து இதில் போர்ட்டிகோ உள்ள கம்ப்ளீட் கன்ஸ்ட்ரக்ஷன் வருது. அதாவது எப்படின்னாங்க, இந்த இதுலேருந்து 10 ஃபீட் விட்டாச்சுங்க முன்னால். இந்த பக்கத்துலேருந்து 5 ஃபீட்டு, இந்த பின்னால் 5 ஃபீட்டு, இந்த பக்கத்துலேருந்து 5 ஃபீட்டு லேண்டு விட்டாச்சுங்க. லேண்டு விட்டுட்டு முன்னால் இருக்கிற லேண்டில் மாத்திரம் போர்ட்டிகோ ஒன்று போட்டிருக்கோம். இது வந்து போர்ட்டிகோ வந்து 15 ஃபீட் பை 10 ஃபீட். இப்போ கார் இப்படி நேராக உள்ளே வந்துடலாம், அப்படியே நிறுத்திடலாம், காரை நிறுத்திடலாம். நிறுத்திட்டு இந்த பக்கம் இதான் என்ட்ரன்ஸு. உள்ளே போனோம்னா ஹாலு, லெஃப்டில் போனோம்னா ஸ்டேர் கேஸ். ஸ்டேர் கேஸுக்கு போனோடனேங்க அப்படியே இங்கே ஒரு லேண்டிங். லேண்டிங் வந்து பில்டிங்க்கு வெளியில் வருதுங்க லேண்டிங். அந்த ஓப்பன் ஸ்பேஸ் 5 அடி ஓப்பன் ஸ்பேஸ் இருக்குது பாருங்க, அதில் வருது லேண்டிங். அதுலேருந்து அப்படி திரும்பி நேராக இங்கே வந்தோம்னா ஃபஸ்ட் ஃப்ளோர் போயிடுவாங்க. இப்போ கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து ஹால் வந்து 12 ஃபீட் 9 இன்ச்சஸ் இதுலேருந்து இது வரைக்குங்க. இதுலேருந்து படிக்கட்டு வந்து 6 அடி 10 அங்குலத்துலேருந்து படிக்கட்டு ஆரம்பிக்குதுங்க. ஹாலிலேருந்து இங்கே வந்து லெஃப்ட்டில் போனால் ஒரு காமன் பாத்ரூம் அண்ட் டாய்லெட், நேராக போனால் பெட்ரூமுங்க. இப்படி ஹாலிலேருந்து வந்து இப்படி போனால் கிச்சன். கிச்சன்லேருந்து வெளியில் போகிறதுக்கு பேக் சைடு என்ட்ரன்ஸ் ஒன்று இருக்குங்க, ரைட் சைடு என்ட்ரன்ஸ். அப்படி போனோம்னா இங்கே வாஷிங் கிஷிங் ஏதாவது செய்கிறதா கிச்சன் வாஷிங் எல்லாம் பண்ணிக்கலாம், எதாவது பண்ணிக்கலாம், அந்த இடத்துல பண்ணிக்கலாம். இங்கே வெளியில் போகலாம். இங்கெல்லாம் சுற்றி கார்டனுங்க ஃபுல்லாக. இங்கெல்லாம் கார்டன் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக கார்டன். இப்போ வந்துங்க இதில் வந்து இங்கே வந்து பீம் போட்டு நம்ம என்ன பண்ணுறோம், லேண்டிங்கை வெளியில் தள்ளிடுறோம். இங்கே வந்து இது வந்து 14 படிக்கட்டு இங்கே இருந்துங்க. இங்கே இருந்து திரும்பினா இது ஒரு 6 படிக்கட்டு. இங்கே உள்ளே போனோம்னா மேலே ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்துடுதுங்க. இங்கேருந்து பீம் இங்கே கொண்டாந்து போர்ட்டிகோ பீம் கொண்டு வராங்க. பீம் கொண்டாந்து போட்டு இங்கே ஒரு பில்லரு, இங்கே ஒரு பில்லரு, அந்த பில்லர் மேலே பீம் போட்டுடுறோம். பில்லர் டு பில்லர் ஒரு பீம் ஒன்று போட்டுடுறோம். அது வந்து ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு நம்மளுக்கு கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு யூஸ் ஆகுதுங்க அது. ஸோ இப்போ இங்கேருந்து 3 அடி எக்ஸ்டெண்ட் பண்ணிடுறோம் ஃபஸ்ட் ஃப்ளோரில் பில்டிங்கை. அதே மாதிரி இங்கேருந்து 3 அடி ஃபஸ்ட் ஃப்ளோரில் எக்ஸ்டெண்ட் பண்ணிடுறோம். பின்னாலே 3 அடி எக்ஸ்டெண்ட் பண்ணிடுறோம், ஃபஸ்ட் ஃப்ளோரில் எக்ஸ்டெண்ட் பண்ணிடுறோங்க. இப்போ வந்து இப்போ ஃபஸ்ட் ஃப்ளோர் பிளான் பார்க்கலாங்க.
இது வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் பிளானுங்க. இந்த பக்கம் நம்ம வந்து இந்த லேண்டிங் இப்படி இது கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து இங்கே ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்துடுறோங்க. இப்படி வந்துடுறோம். வந்த உடனே இப்படி ரைட்டில் திரும்பினோம்னா இந்த போர்ட்டிகோ மேலே ஒரு ஹால் ஒன்று போட்டிருக்கோங்க. போர்ட்டிகோ மேலே இது வந்து 4 ஃபீட்டு விடுத்துங்க இந்த இடம். இப்படியே நேராக வந்தோம்னா ஹால் வருதுங்க. ஹால் வந்து போர்ட்டிகோ மேலே ஒரு ஹால் வந்து 9 feet 7.5 inches by 13 feet 6 inches. இது வந்து இதுலேருந்து இது வரைக்கும் 13 அடிங்க. இதுலேருந்து இது வரைக்கும் 9 அடி 7 அங்குலங்க இது வரைக்கும் இது ஹால் இந்த இடத்துல. நெக்ஸ்ட்டு வந்து இப்படியே நேராக வந்தோம்னாங்க மல்டி பர்பஸ் ரூம். என்ன வேணாலும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். கிச்சனாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை பெட்ரூமாக யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை என்ன பர்பஸ். இந்த ரூம் வந்து இந்த ரூம் மெஷர்மெண்ட் வந்து 7 அடி 4 அங்குலத்துக்கு 11 அடி. இது வந்து 7 அடி 4 அங்குலம், இது வந்து 11 அடி. இந்த இடத்துக்கு இந்த எந்த பர்பஸ் வேணால் ரூம் இந்த ரூமை யூஸ் பண்ணிக்கலாம். இப்படியே நேராக உள்ளே போனவங்க நேராக இங்கே ஒரு பெட்ரூம். இதுக்கு வந்து அட்டாச்சு பாத்ரூம். இந்த பெட்ரூம் வந்துங்க 12 feet 9 inches by 13 ஃபீட்டுங்க. 12.75க்கு 13 அடி. இந்த பாத்ரூம் வந்துங்க அட்டாச்சு பாத்ரூம் வந்து 5 அடிக்கு 7 அங்குலம், 5 அடி 7 அங்குலம்.
5 அடிக்கு 7 அடிங்க. 5 அடிக்கு 7 அடி.
இது பாத்ரூம் அண்ட் டாய்லெட் ரெண்டு இருக்குங்க. இப்படியே நேராக வந்தாங்க இப்படியே பெட்ரூம் உள்ளே வந்துடுறாங்க. பெட்ரூம் இன்னொரு பெட்ரூமுங்க, அனதர் பெட்ரூம். இது வந்து 11 அடிக்கு 13 அடி. இது வந்து 11 அடிங்க. இது வந்து 13 அடி. இது இந்த பெட்ரூமுங்க. இது இப்படியே இந்த பக்கம் வந்தோம்னா இப்படியே நேராக வந்தால் இது காமன் பாத்ரூம் அண்ட் டாய்லெட்டு. 6 அடிக்கு 5 அடி. இங்கேருந்து இது வரைக்கும் 10 ஃபீட் 9 இன்ச்சஸ் இருக்குங்க. இப்போ 10 அடி 9 அங்குலம். இது வந்து சஃபிஷியன்ட் டோர் போகிறதுக்கு தகுந்த மாதிரி அந்த ஸ்பேஸ் எல்லாம் நிறையா இருக்குங்க. இங்கே இங்கே ஸ்பேஸ் நிறையா இருக்குங்க. இப்போ வந்துங்க இந்த இது வந்து கம்ப்ளீட்டாக இந்த பில்டிங்லேருந்து மெயின் கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து 3 அடி இந்த பக்கம் வளர்த்தி போட்டிருக்குது. இதுவும் வளர்த்தி போட்டிருக்குது 3 அடி. இந்த பக்கமே 4, இந்த பக்கம் ஃபுல்லாக வந்து எல்லாம் இந்த 3 சைடும் 3 அடி 3 அடி வளர்த்தி கான்டிலிவர் பீம் போட்டு வளர்த்தி போட்டிருக்குங்க. பீம் திருப்பி கிரவுண்ட் ஃப்ளோர் பார்த்தாங்க. கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து இந்த 3 அடி கொடுத்துருக்கோம். அதாவது இந்த வால்லேருந்து வந்து பீம் எக்ஸ்டெண்ட் ஆகுது. இங்கேருந்து 3 அடி பீம் எக்ஸ்டெண்ட் ஆகுது. இந்த சைடு 3 அடி 3 அடி எக்ஸ்டெண்ட் ஆகுது. ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக எக்ஸ்டெண்ட் ஆகுதுங்க. அந்த இதில் தான் நம்ம கான்டிலீவர் போட்டு மேலே ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து நம்மளுக்கு ஸ்பேஸ் வந்து பெட்ரூம் எல்லாம் ஜாஸ்தியாக வந்துருக்குது. இப்போ கார் எப்படி கொண்டாந்து நேராக இந்த போர்ட்டுக்குள்ளே நிறுத்திடலாங்க. இப்படி ஸ்ட்ரைட்டாக கொண்டாந்து நிறுத்தினோம்னா கேட் இருக்குது, கேட்டு கொண்டாந்து நிறுத்திடலாங்க. இங்கேருந்து பீம் வந்து இங்கேருந்து வருதுங்க. பீம் போர்ட்டிகோக்கு இங்கேருந்து பீம் வந்து இந்த பில்லருக்கு வருது. அதே மாதிரி இங்கேருந்து பீம் வந்து இங்கே வந்து இந்த பில்லருக்கு வருதுங்க. இதுவும் இந்த இது ஜாயின் பண்ணிடுறோம். இது மேலே தான் நம்மளுக்கு மேலே ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஹால் வருதுங்க. இந்த இடமெல்லாம் ஓப்பன் ஸ்பேஸுங்க. அதெல்லாம் கம்ப்ளீட்டாக ஓப்பன் ஸ்பேஸு கம்ப்ளீட்டாக. அது கார்டன் இதெல்லாம் வச்சுக்கலாம் கம்ப்ளீட்டாக. அந்த மாதிரி இருக்கிறதுங்க. ஓகேங்க, இதாங்க டிசைன். அதாவது நெக்ஸ்ட் இன்னொன்றுங்க, ரெட்டில் மார்க் பண்ணியிருக்கிறது எல்லாமே 9 இன்ச்சஸ் வாலுங்க. இதெல்லாம் 4.5 க்ரீனில் மார்க் பண்ணிடலாம் 4.5 இன்ச்சஸ் வாலுங்க. விண்டோஸை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்போ எங்கெங்கே தேவையோ அந்த இடத்துல வச்சுக்கலாங்க. விண்டோஸை பொறுத்த வரைக்கும் நம்ம இஷ்ட பிரகாரம் நம்ம எது கன்வீனியன்ட்டோ அது பிரகாரம் வச்சுக்கலாங்க. ஸ்டெப்ஸு மெஷர்மெண்ட்டை பற்றி டீட்டெயில்ஸை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேங்க, தயவுசெய்து பார்த்துங்க. Okay friends, thank you very much for வாட்சிங். Thank you very much.